சூரத்துல் பக்கராவை முழுமையாக கேட்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கொடுத்ததற்காக வேண்டி அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஏறத்தாழ ஒன்றரை ஜுசு ஓதப்பட்டது. இரண்டாவது ஜுசுல துவங்கி மூன்றாவது ஜுசுவினுடைய அரை ஜுசு சூரத்துல் பக்கரா முடிஞ்சு சூரத்துல் ஆல இம்ரானினுடைய இரண்டு சஃபஹாத்துகள், இரண்டு பக்கங்கள் ஓதப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஓதப்பட்ட வசனங்களிலே பேசப்பட வேண்டும் என்றால் இன்னைக்கு அல்லாஹ் பாடத்தை சொல்லித்தரான். எல்லாத்துலயும் வரலாறு சொல்லுவான் அல்லாஹ் குர்ஆன்ல. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் ஆரம்பம் முதற்கொண்டு கடைசி வரையிலும் பாடத்தை சொல்லித்தரான். என்கிட்ட கேளுங்க. நம்ம உம்மத்து எப்படின்னா கேட்க சொன்னா எப்படி கேட்கணும்னு தெரியாது. அல்லாஹ் என்ன பண்ணான்னா, எஸ் அலூனக அனில் மஹீத், மாதவிடாய் சம்பந்தமா என்கிட்ட கேளுங்க. எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசீர், போதை மது அருந்துவது இதை பற்றி என்னிடத்திலே கேளுங்கள். எஸ் அலூனக அனில் அஹில்லா, பிறை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி என்கிட்ட கேளுங்க. இப்படி என்கிட்ட கேளுங்க என்று சொன்னதை விட்டுட்டு இதை பத்தி கேளுங்க அதை பத்தி கேளுங்கன்னு அல்லாஹ் ஏன் ஸ்பெஷலா சொல்றான்னா, இந்த உம்மத்து கேட்பதின் மீது கடமையாக வேண்டும். எந்த தேட்டமும் இல்லாம ஒரு ரிசர்ச் இல்லாம இந்த உலகம் நகரக்கூடாது, இந்த சமூகம் கடந்து போகக்கூடாது. ஏதாவது ஒண்ணு லேர்ன் பண்ணிட்டே இருக்கணும், கத்துக்கிட்டே இருக்கணும். அது எதெல்லாம் கத்துக்கணும்? முக்கியமான விஷயத்துல அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தை இறங்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செய்யறாங்க. கேட்ட உடனே ஒரு காட்டரபி இருந்து கேட்கிறார், யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு பஈதுன் யா கரீப், அல்லாஹ் தூரமா இருக்கானா கிட்ட இருக்கிறானா? நீங்க கேளுங்கன்ட்டீங்க, வானம் எங்கேயோ இருக்குது, அதை தாண்டி ஏழு வானம் இருக்குது, அதை தாண்டி அரிசி இருக்குது, அந்த அரிசில அல்லாஹ் ஒரு குருசியை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். நான் இங்க இருந்து கேளுன்னா உடனே கேட்கணும், எப்படி சத்தமா கேட்கணுமா? இல்லைன்னா அம் அல்லாஹு கரீபுன், அல்லாஹ் பக்கத்துல இருக்கிறானா? அந்த காட்டு அரபி கேட்ட உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். வைதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், என் அடியார்கள்ல யாராவது என்கிட்ட கேட்டா அன்னி ஃப இன்னி கரீப், அவன் உதடோடு நான் ஒட்டும் அளவுக்கு நெருக்கமா வந்துடுறேன். யாரு சொல்றா? அல்லாஹ் ஒரு காட்டரபி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்ட உடனே நபிக்கு அல்லாஹ் ஆயத்தை இறக்குனா, இந்த சமூகத்துல யாரு என்கிட்ட கேட்டாலும் கேட்கிற அந்த நேரத்துல எந்த அளவுக்கு நெருக்கமா நான் வரேன், கேட்கிற உதடோடு ஒட்டும் அளவு.
வர ஒரு படி தாண்டி போய் அல்லாஹ் தஆலா சொல்றான், உதடல்ல கேட்க நினைக்கிற கல்புக்குள்ள நான் போய் நினைக்கிறேன், கல்புக்குள்ள போய் நான் கேட்கிறேன். என்ன அவன் கல்புல என்ன நினைக்கிறானோ அதை நான் அவனுக்கு பூர்த்தி செஞ்சு தரேன். அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு இறங்கி வரான்? வெறும் கேளுன்னு சொன்னது இல்லாம நீ இப்படி கேளு அப்படி கேளுன்னு பாடத்தையும் நடத்திட்டு அல்லாஹ் தூரமா இருக்கிறானான்ற கேள்விக்கு அல்லாஹ் பக்கத்துலதான் இருக்கான்னு ஒரு ஆயத்தை கொண்டே பதிலு. எந்த அளவுக்கு பக்கத்துல? கேட்கிறவருடைய வாயல்ல கேட்க நினைப்பவருடைய மனதுக்குள்ள போயிட்டு அந்த அளவுக்கு நெருக்கமா போயிட்டு அல்லாஹ் கேளுன்றா. இந்த உம்மத்து அல்லாட்ட கேட்கறது கிடையாது. சின்ன சின்ன ஆபீஸ்ல போனா முதலாளிகிட்ட கேட்கிறான், ஒரு தொழில்ல இருக்கிறான்னு அவனுடைய மேனேஜர்கிட்ட கேட்கிறான். ஆனா நம்மளுக்கு தெரியல, அல்லாட்ட கேட்டா கொடுப்பான், அல்லாட்ட எப்படி கேட்கணும்னு தெரியல. எனவே கேட்கிற முறையும் அல்லாஹ் இன்னைக்கு சொல்லி கொடுத்தான். அப்ப ரெண்டாவது ஜுசுவு ஏறத்தாழ கேட்பது சம்பந்தமாகவே அல்லாஹ் ஒரு ஜுசுவுல பேசுறான். என்னத்தெல்லாம் கேட்கணும், எப்படி கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும், எந்த அளவுக்கு நெருக்கமா கேட்கணும், எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணிட்டா அல்லாஹ். அப்ப நம்ம கேட்கணும்ல. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, உலகத்துல ஆக பெரிய 3 நிஅமத்து அல்லாஹ் எந்த சமூகத்துக்கும் கொடுக்கல, நம்ம சமூகத்துக்கு மட்டும் தான் கொடுத்திருக்கிறான். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் எல்லாம் வந்தாங்க, எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கல. இன்ஸ்பெஷலி குறிப்பா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தா. என்ன நியாமத்து? ஒரு நபர், ஒரு நபி துவா கேட்க ஒரு உம்மத் ஆமீன் என்று சொன்னது ரசூலுடைய உம்மத்துல மட்டும்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமோ நூஹ் அலைஹிஸ்ஸலாமோ மூசா அலைஹிஸ்ஸலாமோ எந்த நபியோ என் உம்மத்தை இப்படி நீ கொடுத்துடு அப்படின்னு கேட்க பின்னுள்ளவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்ற வரலாறு கிடையாது. அப்ப இந்த ஆமீன் சொல்ற தௌஃபீக் அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான்? அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குறிப்பா கொடுத்தான். ஆனா நம்மளாம் எப்படி ஒரு கஷ்டமும் படாத நல்ல விஷயம்லாம் நம்ம கிட்ட வந்ததுன்னா யூஸ் பண்ண மாட்டோம். இன்னைக்கு நிறைய பேர் ஆமீன் சொல்லவே மாட்டான். அவர் என்னமோ ஓதுறாரு, அவனுக்குள்ள ஒரு கேள்வி, இது கூடுமா கூடாதா, ஆமீன் சொல்லாமா வேணாமா, என்னமோ ஒண்ணு நல்லது தானே கேட்கிறாரு. முசீபத்தோ அல்லது வீணா போனாலும் இமாம் சாபோ அல்லது யாராவது ஒருத்தவங்க கேட்பாங்களா, என்னமோ ஒரு நல்ல காரியம் நடக்குது, அதை ஆமீன் சொல்லிட்டு போவோமே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இந்த ஹதீஸை கேட்ட உடனே முடிவு பண்ணிட்டாங்க, இப்ப ஆமீன்னு சொன்னா எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான். கூட ஒரு 2 சக தோழர்களை கூப்பிட்டுட்டு, நீ ஃபர்ஸ்ட் துவா கேளு, நான் ஆமீன் சொல்றேன், அப்புறம் நீ ரெண்டாவது துவா கேளு, நாங்க 2 பேரும் ஆமீன் சொல்றோம், கடைசியா நான் துவா கேட்கிறேன், நீங்க 2 பேரும் ஆமீன் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் போய் துவா கேட்கிறார். ஒரு நீண்ட சம்பவம். யா அல்லாஹ் எனக்கு இன்னென்ன தேவையெல்லாம் கொடு, என்ன கேட்டார்னு அப்புறம் அபூ ஹுரைராவை இன்னொரு சஹாபி ஆமீன் சொன்னாங்க. ரெண்டாவது ஒருத்தர் அடுத்த டர்ன் வருது, அவரு துவா கேட்கிறார், யா அல்லாஹ் எனக்கு என்னென்ன தேவையெல்லாம் நீ கொடுத்துடு. அபூ ஹுரைராவை இன்னொருத்தர் ஆமீன் சொல்றாங்க. இப்ப மூணாவது டர்ன் யாருது? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு துவா கேட்கலான்னு போகும்போது பின்னாடி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. நபியை பார்த்த உடனே இவருக்கு என்ன கேள்வி கேட்கறதுன்னு தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, போ அபூ ஹுரைரா சல் மாஷியத், நீ என்னெல்லாம் நினைக்கிற போய் கேளு. அபூ ஹுரைரா போனாங்க. அபூ ஹுரைராவுக்கு தெரியும், நம்ம கேட்டு பின்னாடி உள்ளவங்க ஆமீன் சொன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த அபூ ஹுரைராவுக்கு தெரியும், அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னா அல்லாஹ் கொடுக்காத இருக்க மாட்டான். இப்ப என்னதான் கேட்கறது? இவர் பிளான் போட்டாரு. போய் ஃபர்ஸ்ட் துவா, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் லா யன்சா, யா அல்லாஹ் நான் எந்த விஷயத்தை கத்துக்குனாலும் அதை மௌத் வரையும் மறக்க கூடாது. ரெண்டாவது துவா, யா அல்லாஹ் அந்த ரெண்டு பேர் என்னெல்லாம் கேட்டாலும் அதை எனக்கும் கொடுத்துரு. இவர் தனித்தனியா கேட்டா ரொம்ப நேரம் ஆயிடும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு நீண்ட ஒரு பட்டியலை போட்டு கேட்டாங்க, லிஸ்ட் போட்டு. இவர் ரெண்டே வார்த்தையில முடிச்சிட்டார், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் லா யன்சா, நான் படிச்சனா கேள்விப்பட்டனா மறக்கவே கூடாது, அது போல ஒரு கல்வி ஞானத்தை எனக்கு கொடு. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மா துஸல்லுன், அவங்க ரெண்டு பேரும் என்ன கேட்டாலும் அதையும் கொடுத்துரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தமா சொன்னாங்க ஆமீன். அபூ ஹுரைராவுக்கு அந்த நேரத்திலிருந்து மௌத்து வரையிலும் எந்த மறதியும் ஏற்பட்டதே கிடையாது. எந்த அளவுக்கு அல்லாஹ் உயர்த்திட்டானா, எதை சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள், ஒரு முடியை சிரைப்பது சம்பந்தப்பட்டு ஒரு ஹதீஸ், ஒரு 4 ஹதீஸ் படிக்கிறதுனா அதுல ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிச்சாங்கன்னு வந்துரும். ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்டு, ஒரு கணவன் மனைவி சம்பந்தப்பட்டு, ஒரு நண்பர்கள் சம்பந்தப்பட்டு எந்த டாபிக் எடுத்தாலும் அதுல அபூ ஹுரைராவுடைய ஹதீஸ் வராம அந்த ஹதீஸுகள் கடக்க முடியாது. அந்த அளவுக்கு ஞாபக சக்தியை யாரு கொடுத்தான்? அபூ ஹுரைராவுக்கு அல்லாஹ் கொடுத்தா. என்ன காரணம்? அபூ ஹுரைரா துவா கேட்க பின்னுள்ளவர்கள் ஆமீன் சொன்னார்கள். இனிமேல் நம்மளும் ஆமீன் சொல்லாமா இன்ஷா அல்லாஹ்?
ஆமீன்.
ஆமீன் சத்தமே வரலையே.
ஆமீன்.
ஆமீன் சொன்னா ஆமீன் சொல்ல தௌஃபீகையும் அல்லாஹ் கொடுத்துருவான். அபூ ஜஹலு பாலைவனத்துல போயிட்டே இருக்கிறார். கூட அவருடைய சிஷிய புள்ள, அவருடைய அடிமை தான். ஆனா இஸ்லாத்தை ஏத்துட்டாரு. அவரை ஏற்கனவே கொடுமை பண்ணி என்னென்னமோ பண்ணி கூட கூட்டிட்டு போறான். போற வழியில ஒருத்தனுக்கு என்னமோ காலு சுட்டா மாதிரி இருந்து ரப்பே அப்படின்னு சொல்லிட்டான். அபூ ஜஹலு கோவம் வந்துருச்சு. என் உம்மத்துல என் ஜெனரேஷன்ல இருந்துட்டு எனக்கு முன்னாடி அல்லான்றியா நீ, கிட்ட வான்னு கூப்பிட்டாரு. வந்த உடனே ஒரே அடி ஓங்கி கன்னத்துல அடிச்சா போல. யாரு? அபூஜஹல் ஒருத்தரை ஓங்கி கன்னத்துல அடிச்சாரு. அடியோடைய எஃபெக்ட் எப்படின்னா ரெண்டு கண் பார்வை போயிடுச்சு, ஒரே அடிதான். இன்னைக்கெல்லாம் யாராவது அப்படி அடிச்சோம்னா அவ்வளவுதான், சுபஹானல்லாஹ். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கன்னத்துல யாரையுமே அடிக்க கூடாதுன்னுவாங்க. இந்த கண்ணை என்பது எல்லாத்தையும் சம்பந்தப்பட்டது என்பதனால கன்னத்துல ஒருத்தரை, ஒரு பிள்ளைய கூட கன்னத்துல அடிப்பது என்பது மக்ரூஹும். நம்ம எல்லாம் எப்படின்னா எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் ரொம்ப வாட்டமா இருக்கும். இந்த அடிக்கிறத கூட பார்ப்போமே, எங்க அடிச்சாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்காது, மன திருப்தி. இந்த ஓங்கி கன்னத்துல அடிச்சா அது ஒரு திருப்தியா இருக்கும், நான் அடிச்சுட்டேன் பிள்ளைய, ஏன்னா மக்ரூல.
அபூ ஜஹல் அடிச்ச உடனே ரெண்டு பார்வையே போயிடுச்சு. பக்கத்துல இருந்த சிசிய புள்ளைகிட்ட அபூ ஜஹல் சொல்றாரு, பாத்துக்கோ, அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருந்தா இந்த மாதிரி குருட்டு பையனாதான் நீயும் சுத்தணும். அந்த காலத்துல இருந்த கடவுள்கள் லாத்து உஸ்ஸான்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் இருக்குதுல்ல. இந்த மாதிரி எங்க லாத்து உஸ்ஸாவை நீ வந்து இபாதத்து செஞ்சனா ஏத்துக்கணும்னா நீ உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு அல்லாவை பத்தி ஷிர்கு வைக்கிற மாதிரி அபூ ஜஹல் பேசுறதுனால இவருக்கு உடனே கோவம் வந்துருச்சு. யாருக்கு? இந்த சிசிய புள்ளைக்கு, அடிமைக்கு கோவம் வந்துருச்சு. என்ன என் அல்லாவே நீ இப்படி பண்றியா? என் அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? நம்ம விளங்கணும், அல்லாஹ் கிட்ட எப்படி கேட்கணும். அபூஜஹலுடைய ஒரு அடிமை இஸ்லாத்தை ஏற்ற புதிய ஒரு மனுஷன் அல்லாட்ட துவா கேட்கிறார், யா அல்லாஹ், இதுவரை நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கினேன், உன்னை ரப்புன்னு சொன்ன ஒரே காரணத்தினால என் எஜமான் அபூஜஹல் என்னை இவ்வளவு கொடுமை பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன். ஆனா அவர் உன்னையே இல்லைன்னு சொல்லும் போது என்னால தாங்க முடியல. நான் நீ இருக்கிற, நீ ஒருவன் தான், நீ எல்லாத்துக்கும் சக்தி பெற்றவன் தான், நான் கேட்டா நீ கொடுப்ப என்பதை நிரூபிக்கணும்னா இந்த கண் பார்வை போச்சுல, இப்ப அவருக்கு உடனே பார்வையை கொடு, உடனே கொடுக்கணும். நீ கொடுத்தாதான் ரப்பு, இல்லைன்னா நீ ரப்பே கிடையாது. உடனே பார்வை வந்துருச்சு. யார அடிச்சு பார்வை போச்சோ அவருக்கு உடனே பார்வை வந்துருச்சு. அபூஜஹல் ஆடி போயிட்டான். எப்படி இது நடந்தது? அந்த அடிமையின் வாயிலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மூலம் அபூ ஹுரைரா அறிவிக்கிற ஹதீஸ் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தன்மைகளை ஒட்டி நாம் கேட்கும் பொழுது அந்த துவாவை அல்லாஹ் மறுப்பது கிடையாது. ரப்பே, நீ பாவத்தை மன்னிப்பவன். உன் அஸ்மாவுல் ஹுஸ்னால அன்தல் கஃபார் வருதுல்ல, நீ பாவத்தை மன்னிக்கிறவன், நான் பாவம் செய்யறவன், நான் மன்னிப்பு கேட்கிறேன், நீ மன்னிச்சாதான் ரப்பு, நீ மன்னிக்கலனா யாரு ரப்பே இல்ல. நீ எனக்கு ரிசுக்கு கொடுத்தாதான் நீ ரப்பு, இல்லைன்னா நீ ரப்பே இல்ல. என் பாவத்தை நீ மறைச்சாதான் ரப்பு, இல்லைன்னா நீ ரப்பே இல்ல. என்னென்ன தன்மைகள்லாம் இருக்குதோ அல்லாஹ்ட்ட உரிமையோட நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? கொடுத்துதான் ஆகணும். அல்லாஹ் கொடுக்கிறவன். அல்லாஹ்வுக்கு நிறைய பேர் இருக்குது. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்ன்ற பேர் தான் ரொம்ப சிறப்பானது. அல்லாஹ்வுக்கு 99 சிஃபாத்துகள் தன்மையெல்லாம் இருக்குது. இந்த தன்மைகளுக்கெல்லாம் அல்லாஹ் உட்பட்டவன் என்றால் நீ எனக்கு இதை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு துவா கேட்டோம்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? கொடுத்துருவான். இதை எல்லாத்தையுமே அல்லாஹ் எங்க சொல்லி தரானா, இன்னைக்கு ஹாஃப்ஸா ஓதிய ஏறத்தாழ இந்த 1.5 ஜுசுல தான் அல்லாஹ் பாடம் புகட்டுகிறான் நமக்கு. ஓ அடியானை என்னிடத்துல நீங்க கேளுங்க. வைதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜீபு தாவத்த தாஇ. நீ என்கிட்ட கேட்டனா நான் உனக்கு ஆன்சர் பண்றேன், பதில் தருகிறேன். என்ன அல்லாஹ் வந்து பதில் சொல்றானா, நான் உனக்கு தரேன் வாப்பா, நீ ஒரு மாசம் பொறுத்துக்கோன்னு சொல்லுவானா? உஜீபு தாவத்த தாயினா நீ கேக்குறத நான் கொடுக்கிறேன், நீ கேக்குற கொடுக்கிறேன். அல்லாஹ் வாக்குறுதி தரான். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி என்றுமே மாறாது. இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். இதுவும் இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்து தான். அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வினுடைய பேச்சு என்பது எந்த நேரத்திலும் பொய்யாகாது, வாக்கு அல்லாஹ் மீற மாட்டான். அப்ப கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டா கேட்பதற்கு நாம் தகுதி இல்லாதவர்களாக, கேட்கக்கூடிய மனசே இல்லாதவர்களாக இருக்கிறோமே. ஏதாவது ஒண்ணு நல்லதா அதுல போய் நம்ம ஜாயிண்ட் ஆயிடணும். அந்த நேரத்துல போய் இது இருக்கா இல்லையா, இது அப்படியா இப்படியா என்ற கேள்வி இருக்கு தெரியுமா? சைத்தான் வந்து கொண்டு வந்து விட்டுடுவான். அல்லாஹ் என்னமோ ரமதானுக்கு முன்னாலே சைத்தானை கட்டி போட்டான். ஆனா நஃப்ஸ் இருக்குது தெரியுமா, மனோ இச்சை, அதை யாராலையும் கட்டு போட முடியாது. ஒரே ஒருத்தர் யாருன்னா நம்ம மனசை நம்ம தான் கட்டு போடணும். போடுவோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் எந்த முறையில கேட்க வேண்டும் என்றானோ அந்த முறையில் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். நாம் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூலாக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் எந்த சோதனைகள் நிர்பந்த சூழலில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மட்டும் கேட்டு பெறுகின்ற நல்லவர்களாக நம் அனைவரையும் நம் உலக சமூகத்தையும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்று தராவி தொழுகையை ஆரம்பம் முதல் கொண்டு கடைசி வரையிலும் யார் ஈமானோடு இஹ்லாஸோடு தொழுதார்களோ அவர்களுக்கு ஹதீஸில் வருகின்ற நன்மை என்னன்னா, நேத்து என்ன பார்த்தோம்? நம்முடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். எந்த அளவுக்கு மன்னிப்பானா, ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த அன்று பிறந்த பாலகனை போன்று ஃப்ரெஷ்ஷா அல்லாஹ் ஆக்கிடுவான். அப்ப இன்னைக்கு தொழுதவங்களுக்கு என்ன சவாபு, என்ன நன்மைனா, நம்மளை யார் ஈன்றெடுத்தார்களோ அந்த பெற்றோர்களுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடான். உன் கபருக்கு போயிருந்தாலும் சரி, உலகத்துல இருந்தாலும் சரி, என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் என்ன பண்ணா மன்னிச்சிட்டான். இந்த பாவங்கள் எல்லாம் சின்ன பாவம் மட்டும்தான். பெரும்பாவத்திற்கு தௌபா ஒன்றுதான் விடை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா முழுமையாக பாவங்கள் மன்னிக்கப்பட்ட வரிசையிலே, சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்களுடைய வரிசையிலே நம்மையும் நம் பெற்றோர்களையும் நம் பிள்ளைகளையும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.